நேற்றைய தினம் இரவு கேப்டன் vijayakanth அவர்களுடைய இறுதி அஞ்சலிக்காக நேர்ல வந்து இருந்த நம்ம தளபதி விஜய் அவர்கள் மேல யாரோ ஒரு மர்ம நபர் வந்துட்டு செருப்பை விட்டு வீசி இருக்கிற விஷயங்கள் தான் வீடியோவுல பதிவாகி சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியையும் கோவத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் vijayakanth அவர்களுடைய உடலானது நேற்றைய தினம் இரவு இறுதி அஞ்சலிக்காக தேமுதிக கட்சியோட அலுவலகத்துல வைக்கப்பட்டிருந்தது. இதுல நம்ம தளபதி விஜய் அவர்கள் நேற்றைய தினம் இரவு 10 மணி அளவுல கார்ல வந்து கேப்டன் vijayakanth அவர்களுக்கு அவருடைய இறுதி அஞ்சலியை செலுத்தியிருந்தாரு. கேப்டன் அவர்களுடைய முகத்தை பார்த்து கண் கலங்கி அழுது ஒரு நிமிடம் அமைதியா அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு premalatha vijayakanth அவங்களுக்கும் அவங்களுடைய மகன்களுக்கும் அவருடைய ஆறுதலை தெரிவிச்சுட்டு கண் கலங்கியபடியே திரும்பினாரு. மூச்சு முற்ற அளவுக்கு இருக்கிற கூட்டத்துல சமாளிச்சு மெதுவா நடந்து தன்னுடைய காருக்கு போயிட்டு இருந்தாரு. கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே நெரிசல் ஏற்பட்டு தான் தளபதி விஜய் அவர்கள் அவருடைய காருக்கு போனாரு. காரை நெருங்கி போகும்போது யாரோ ஒரு மர்ம நபர் வந்துட்டு பின்னாடி இருந்து செருப்பை எடுத்து அவர் மேல வீசுற மாதிரி ஒரு வீடியோ காட்சியானது இப்ப பதிவாகி சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. எதுக்குடா இவ்வளவு வன்மம் அப்படிங்கிற மாதிரியும் எதுக்குடா இந்த எச்ச வேலை அப்படிங்கிற மாதிரி தளபதியோட ரசிகர்கள்ல இருந்து பொதுமக்கள் எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவே கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஒரு மனுஷனை நிம்மதியா இறுதி அஞ்சலி கூட செலுத்த விட மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவானது எல்லாருக்கும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இவ்வளவு வன்மம் இருக்கிறவங்க எதுக்காக இறுதி அஞ்சலிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி பலரும் இந்த வீடியோவை பார்த்து ரொம்பவே ஆதங்கமா கேள்வி கேட்டிருக்காங்க. கடல் மாதிரி இருக்கிற கூட்டத்துல கஷ்டப்பட்டுதான் தளபதி விஜய் அவர்கள் அவருடைய இறுதி அஞ்சலியை செலுத்தி இருந்தாரு. சுத்தி நின்று எல்லாருமே அவரை நெரிசலுக்குள்ள தள்ளி அவர் சட்டையை பிடிச்சு இழுத்தும் அவர் கையை பிடிச்சு இழுத்தும் தேவையில்லாத விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இதுதான் இப்போ வீடியோவா பதிவாகி சமூக வலைதளத்துல வைரலாகி எல்லாருக்குமே பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த அசிங்கமான விஷயத்தை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.